அதாவது டவுன்லலாம் வந்து இந்த மருதமலை அந்த மாதிரி ஏரியாக்கெல்லாம் நிறையா வராங்கன்னா அதில் பாதிக்கு பாதி பேர் வந்து டைம் பாஸுக்கு தான் ஏதோ சரி ஒரு நாள் லீவு இருக்கு அப்படியே எங்கேயா ரவுண்டிங் போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான்.
வராங்க, பண்றாங்க. ஆ, ஆ, ஆ.
அது பாரம்பரியமாக கொண்டாடுறாங்கன்னு சொல்ல முடியாது. பா தெரிஞ்சு தான் போகிறாரு, பார்த்து தான். பட் கிராமத்தில் வந்து அதை அப்படியே உள்ளூர அவங்க ஞாபகம் வச்சு கொண்டாடுறாங்க.
ஆமா, ஆமா.
பரவாயில்ல.
இல்லை, என்னங்க சொல்றேன், ஆடிக்கிறீங்களா இங்க தெரியுங்களா, இப்படி கொண்டாடுறீங்களா, ஆச்சரியமா இருக்கு.
ஆ
நாங்க அங்கதான் இது பண்ணுவோம், இதெல்லாம் தெரிஞ்சு வச்சு கொண்டாடுறீங்களா அப்படின்னு.
ஆ
ஏ என்ன இப்படி சொல்லிட்டீங்க, நாங்க வருஷம் வருஷம் பிரம்மாண்டமா இருக்கும், கச்சேரி போடுவாங்க, இது போடுவாங்க, நைட்டு
ஆ ஆ ஸ்டாப் ரெக்கார்டிங்.
நாடகம் போடுவாங்க, அதெல்லாம் இது பண்ணி அதுக்கப்புறம் தான் அது நடக்க மாட்டிருக்குது.
ஆ ஆ ஆ இந்த ஒன்றுத்துக்காகாத ஹோட்டல் கூட இன்னைக்கு பயங்கர பிஸியாக இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா
வெறும் பரோட்டாவா போட்டு தட்டுவான், அதான் ஈஸியாக போட முடியும்ட்டு பல்காக போட்டு அடிச்சிருவான்.
ஆமா ஆமா ஆமா. போட்டு தட்டு தட்டு ஒரு இது பண்ணி
வேறெல்லாம் இன்னைக்கு ஒன்றும் இருக்காது, பரோட்டா தான், அவன் வைக்கிற குருமா தான்.
பரோட்டா தான்
தண்ணி மாதிரி இருந்தாலும் போட்டு அடிச்சு விட்டு இன்னைக்கு ஒரு நாள் வியாபாரம். ப- நேற்று நேற்று ஈவினிங் ஒரு அளவுக்கு ஓடி இருக்கும் மத்தியானத்துலேருந்து.
சரியான காசு.
இன்னைக்கு மெயின்.
விட்டா அப்படியே காட்டுக்குள்ளே போயிடுவாங்க.
அதே மாதிரி டீ காஃபி. ஆமாம், அந்த பக்கம் ஏறிட்டு போகிறான் அப்படியே. டீ காஃபியும் பயங்கரமாக ஓடி இருக்கும்.
ஆமா ஆமா.
போங்க, நாங்கள் ஏறிட்டு வருவோம், ஒதுங்கி போய்க்கங்க அப்படிங்கிறாங்க.
கரெக்ட் கரெக்ட், அதேதான்.
Three seven Chengam. Okay okay, Chengam ஒரு இருபது கிலோமீட்டர் வரும் இங்கேருந்து செங்கம். ஆமா, பலகாரத்துலலாம் கொஞ்சம் மைதா ஜாஸ்தியா இருக்கு இந்த டயத்துல
இங்க போன இங்க மைதாவே போட்டு பழகிட்டாங்க.
ஜென்ரலாவே. ஆமா, மைதா ஐட்டமே போட்டு தட்டி விட்டுறாங்க.
ஃபர்ஸ்ட் நல்லா இருந்தது.
ஆமா ஆமா
இந்த சுய்யா உருண்டைனாலே இந்த ஏரியாலே ஸ்பெஷல்.
ஆமா, அந்த சொய்யாம்பாங்க, பருப்பு போட்டு
ஆமா, இந்த இந்த திருவண்ணாமலை, தர்மபுரி, கிருஷ்ணகிரி ஏரியாவில் அது ஸ்பெஷல்.
சீப் அண்ட் பெஸ்ட் கம்மி ரேட்ல பார்த்தா அப்படியே சூப்பரா இருக்கு.
பத்து ரூபாய்க்கு அஞ்சு தருவாங்க.
ஆமா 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 ஆமா, நல்லா இருக்கு.
அப்புறம் மூணு, இப்போ ஒண்ணு அஞ்சு ரூபா. அதே பரவாயில்ல தான்.
ஓ ஓ ஓ ஆ ஆ ஆ
அப்படியே பாக்ஸ்ல ஸ்வீட் பாக்ஸ் இருக்குல்ல, அதுல பேக்.
ஆ ஆ ஆ. ஓ ஓ
இதெல்லாம் பறக்கிறானுங்க.
ஆமா.
இல்லடா வாடா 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 வாடா, அப்படித்தான்டா வரணும். அப்படித்தான். அசோக் இப்ப என்ன பண்றாருன்னு தெரியலையே.
அவன் இது- இதுல ஏதோ ஒரு கம்பெனில மேனேஜிங் இதுல இருக்கான். ஏதோ ஆக்சிஸ் பேங்க்கா என்னமோ சொன்னாங்க.
ஆ ஆ
அதுல இதா இருக்கான் போல இருக்குது. மார்க்கெட்டிங் மேனேஜரும் அந்த பொசிஷன்ல இருக்கானு.
ஓகே ஓகே.
பிஸ்னஸ் கார்டு ஒன்று கொடுத்தாரு, என்ன ஆச்சுன்னு தெரியல.
ஆ ஆ
ஃபோட்டோ எடுத்து வச்சிருந்தா அது நம்ம மொபைலில் எப்படியோ இருந்திருக்கும், மிஸ் ஆயிடுச்சு.
அடே அப்பா, கிரவுண்ட் இதுதானா போகிறதுக்கு?
எக்ஸ்பிரஸோ வாங்கி கொடுத்துருக்கிறாராம்மா.
ஆமாம் ஆமாம், எக்ஸ்பிரஸ் சொன்னா அப்படி.
ஆமாம்.
வீரபாண்டி தானே?
இதோட பிளாக் தெரியலங்க, எந்த சைடு இருக்காங்கன்னு தெரியல.
சரி, இது இது
வடவள்ளிய வீரகேரளம்.
வீரகேரளம். வீரகேரளம்
ஆமாம் ஆமாம் ஆமாம், வடவள்ளி வீரகேரளம், கரெக்ட் கரெக்ட்.
அப்பவே போயிட்டாங்க வீரகேரளம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம இருக்கும்போதே நம்ம சிங்கார
ஆ ம் ம். பா, கடை கூட்டம் பட்டை கிளப்புதாட்டுக்குது.
ஓ, கட்டைக்கெல்லாம் லைன்ல போட்டாங்களா? பதியா ஆட்டோ பாதிங்களா?
பரவாயில்ல, வண்டி இதை தாண்டி உள்ளெல்லாம் போகுதுன்னு ஆச்சரியமா இருக்கு. எல்லாம் பிளாக் பண்ணியிருப்பாங்கன்னு நினைச்சேன் நான். காலையில் ஏதோ கொஞ்சம் சேஞ்சஸ் இருந்திருக்கலாம். எது வரைக்கும் போகுதுன்னு பார்ப்போமே. எதுவரை போகுமோ அதுவரை போகலாம்.
டோக்கன்லாம் போட்டாங்களா
அதுவும் தெரியல.
ஒயின் ஷாப்புக்கு?
ஆ ஆ ஆ.
லைன்ல கட்டி வச்சிருக்காங்களே. சாராய கடைக்கு பயங்கர வியாபாரம் தான்.
அதான் அதான். சும்மா நாள்லயே சொல்ல வேண்டாம், இது விசேஷ நாள்னா அது விசேஷமா ஓடு.
ஆமா, இன்னைக்கெல்லாம் கலெக்ஷனு. ஓ, பஸ் அப்பா பார்க்கறக்கே இதெல்லாம் இப்ப காட்சிய என்னைக்கும் பார்க்க முடியாது.
ஓ பரவாயில்லையே. ஆ. அதான் அதான் அதான்.
ஐயோ,
ம் லிங்க் பஸ் விட்ருக்கான். செங்கம்
பார்க்க
திருவண்ணாமலை மெயின்லி மெயினாக செங்கம் தான். செங்கம் லிங்க் ஆகி அங்கேருந்து மாறி போய்க்கிற மாதிரி இங்கேருந்து இன்டர் கனெக்ட்.
செங்கம் ஊத்தங்கரை.
ஆ ஊத்தங்கரை. ஆ, ஒரு சில வண்டி இப்படி ஊத்தங்கரைக்கும் விட்டுருக்குறான். ஆமாம்.
பெருமையா ஆச்சரியமா இருக்குது.
ம்.
பார்க்கவே அழகா இருக்குது.
ஆமாம் ஆமாம், கலகலப்பாக இருக்கு.
வருஷத்துல ஒருக்காதான் இப்படி பார்க்க முடியும்.
அருமை அருமை. Stop recording.
இருந்தது அப்படின்ற மாதிரி எல்லாம் குடியார வட்ட வட்டமா உட்காந்துட்டு இருப்பானுங்க.
இல்லை இல்லை, இன்னைக்கு ஒரு நைட்டில் கூட்டம் இறங்கிச்சுனாலே சேஞ்ச் அப்படியே தெரியும். என்ன அந்த தட்டி கிட்டி போட்டு செட்டிங்ஸ் இருக்கு, கொஞ்சம் செட்டிங்ஸ் இருக்கு.
ஆ இல்ல இருந்தாலும் இதெல்லாம் இருக்கும்ல, அந்த செட்டிங்ஸ் அதெல்லாம் இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு நாலு நாள்
போச்சுன்னா நல்லா இருக்கு.
இல்ல இது தலைவலி தான். இப்படி நின்னு ஆமா, இப்படி நடந்து வர்றதே பெட்ரு.
வழியும் விட மாட்டாங்க. அது வேண்டாம். ஆமாம், வழியே விட மாட்டாங்க. ஏன் போய் தொந்தரவு?
ஆ
அப்படியே ஒரு வாக்கு வந்த மாதிரி ஆச்சு.
ஆ சரி. இல்ல இந்த மாதிரி சமயத்துல நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் போய்க்கணும்.
அது கரெக்ட்.
ஏன்னா பக்தர்கள்லாம் வராங்க.
வர
கண்ணாடி கிண்ணாடி எல்லாம் போட்டு அது கிராமத்துக்கு உண்டான இது இதுதான். அப்படியே அந்த கண்ணாடி எல்லாம் போட்டு அடடா.
ஆ ஏதோ வாங்குங்களா? ஆஹா.
அவன் வாயை போக்குறான்.
ஓ, என்னமோ சொல்கிறான் அவன், என்னமோ ஊ அப்படின்னு.
ஏய், இது கோபுரம் இல்லடா, இது அதுக்கும் மேல.
ஓ ஆமாம். சும்மா அப்படியே சாப்பிட்ற மாதிரி ஒரு ரெண்டு நாலு நாலு பீஸ்.
ஆ அண்ணா ஒரு ரெண்டு ரெண்டு கொடுங்க.
ஆ சாப்பிடுங்க சார். வச்சுருப்பாங்க சிங்காரப்பேட்டை அங்கெல்லாம் இந்த பான் புரோக்கர்ஸு அது இது பெரிய கடையெல்லாம் வச்சுருப்பாங்க.
ஆ, கரெக்ட் கரெக்ட். ஆமா ஆமா ஆமா. அதுலேருந்து அவங்க அப்படி வரவங்க.
அப்படியே தெரிஞ்சு வந்திருப்பாங்க.
ஆ ரைட், லோக்கல்ல இருக்கவங்க தான்.
அவங்க தான் எல்லா ஊர்லேயும் இருக்காங்களே,
என்னது?
எல்லா ஊர்லேயும் இருக்காங்களே, மூளை முடுக்கு எல்லாம் போய் பிஸ்னஸ் பண்ணி அனுபவம் எடுத்து.
ஆமா ஆமா ஆமா
எவ்வளோ கிலோ நூறுரூவா தான் ஹல்வா. நம்ம ஊர் சைடுனா ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா அதிகமாகவே இருக்கும் ரேட்டு. கோயம்புத்தூர் சைடில் இந்த ஹல்வா போட்டால் பயங்கர ரேட், இடத்துக்கு தகுந்த மாதிரி ரேட்.
ஆமா ஆமா. ஆனா இதெல்லாம் ஒரு நார்மல் இதுதான். இவங்க சொல்றாங்க திருநெல்வேலின்ட்டு, அப்படிதான் சொல்லி ஆகணும்.
இல்லை அது இந்த திருவிழாக்கே வர அந்த கெட்டி ஹல்வா டைப் தான்.
அதான் அதான் அதான்.
இதே ஹல்வாவே நம்ம ஊர் சைடு ரேட் ஜாஸ்தியாக வரும். பரவாயில்ல, கிலோ நூறுரூவா.
ஆ
இது இந்த திருநெல்வேலி ஹல்வாங்கிறதெல்லாம் சும்மா அப்படி ரெண்டு விரல் இப்படி நசுக்குன்னா அப்படியே பீஸ் தனியாக கட் ஆயிரும். இப்படி எடுத்தால் ஜெல்லி மாதிரி அப்படி எடுத்து சாப்பிட்ற மாதிரி வரும்.
ஆமா ஆமா ஆமா. அப்படி சுட சுட அப்பா.
அது ஃபார்முலா வேறு. இது வந்து அந்த கேரளா ஹல்வா டைப், கெட்டி கெட்டியாக போடுறது.
ஆமாம். ஐயா, இது கூட பரவாயில்ல. கேரளா அல்வா அதுக்கும் மேல.
ஆமாம் ஆமாம், கச்சக் பொச்சக் கச்சக் பொச்சக்குன்னு போய் சிக்கிட்டு தான் சாப்பிட்ணும். அது ஒரு மொபைலில் ஷூட் பண்ணணும்னு வைங்க.
பேரிச்சம்பழம் அரை கிலோ ஐம்பது ரூபா.
ஆ, கிலோ நூறுரூவாய்க்கு கிடைக்கிது.
என்ன ஐயா இது?
ஆமாம், ஒவ்வொருத்தங்க தலை வண்டியில் கிலோ ஒரு கிலோ பேக்கெட் விற்கிறாங்க.
ஆ,
கிலோ நூறுரூவா நல்லா இருக்குது.
கிலோவே நூறுரூவா தான்.
ஆமாம்மா, நல்லா இருக்கு.
இவங்கிட்ட
கடையில் பயங்கர ரேட்டு வரும்.
ஆமாம், நூறு கிராம் முப்பத்தி மூணு ரூபா.
ஆமாம், முப்பத்தஞ்சு ரூபா முப்பத்தி ஆறு ரூபா அந்த ரேட்டு பேக் வரும்.
ஆ, முப்பத்தஞ்சு ரூபா.
இது வந்து அந்த ஒரு கிலோ பேக்கு, ஒரு கிலோ பேக் பல்காக வரும்.
அப்போ முந்நூற்றி அறுபது ரூபாய் ஆச்சு.
நல்லா இருக்கு அது.
ஆமாம் ஆமாம், நல்லா இருக்குது.
அது அந்த வெல்லம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால தித்திப்பு ஜாஸ்தியாக இருக்கும். மற்றபடி க்ளீன், நீட் அண்ட் க்ளீன் நல்லா இருக்குது.
ஆ ஆ,
நான் என்ன பண்ணிடுறது, பாலில் போட்டு மில்க் ஷேக் மாதிரி போட்டு டேட்ஸ் ஜூஸ் மாதிரி போட்டு அடிச்சிடுறது. நல்லா இருக்கும்.
பழமெல்லாம் சீப்பாக இருக்கும் போல இருக்குது, அள்ளிட்டு போகிறாங்க.
ஏய் ஆஹா.
எங்க அந்த இது?
அருள்மிகு பிரசன்ன வெங்கட்ரமண பெருமான் ஆலயத்தின் எண்பதாவது ஆண்டு எண்பதாம் ஆண்டு ஆடிப்பெருக்கு திருவிழாவுக்கு வருகை தந்துள்ள பக்தர்கள் தங்கள் தேவைகளையும் வசதிகளையும் பொருட்களையும் சுதந்திரமாக
தண்ணி எல்லாம் கொஞ்சம் நல்லாவே ஓடுது. எங்களுக்கு இது ஜாஸ்தியா இருக்குங்க.
ம்.
இதுவரை குளிச்சு குளிச்சு இன்னைக்கு இவ்வளோ ஓடுதுல்ல, அதுவே நல்லா இருந்தது.
ஓ!
அதை விட இது ஜாஸ்திங்கும் போது மனசுக்கு திருப்தி தான்.
ம். ஓ! ம்.
ஒரே ஒரு நிமிஷங்க.
ஆஹா.
சாலை விதிகளை பின்பற்றாமல் செல்லும் வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும் என்று காவல்துறை சார்பாக அறிவிக்கப்படுகிறது. இரவு நேரம் என்பதால் ஆற்றங்கரையோர இருக்கும் குழந்தைகள், பெண்கள்
Stop recording.
இருசக்கர வாகனங்களையும் பாதுகாப்பாக பார்த்துக் கொள்ளுமாறு காவல்துறையின் சார்பாக அறிவுறுத்தப்படுகிறது. கூட்ட நெரிசலை பயன்படுத்தி ஏதேனும் அரிய வண்டிய நபர்கள் உங்கள் அருகினால் அருகாமையில் இருக்கும் காவல்துறை அலுவலரிடம் தகவல் தெரிவிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.